காசை சேவ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் எண்டில் எம்டி ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த மூணு மணி ஸ்பெண்டிங் மிஸ்டேக்னால தான் நம்ம அப்படி ஃபீல் பண்ணுறோம். அது என்னென்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஆஃபருக்கு அடிமையாகிறது. பை ஒன் கெட் ஒன் பார்த்தா உடனே வந்து எக்ஸைட்மெண்ட் ஆயிடுறோம். ஆனால் நீட் இல்லாத ஐட்டம் கூட எடுத்துக்கிறோம். அதனால டோட்டல் வேஸ்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டிஷர்ட் வாங்க பிளான் பண்ணுறோம். பட் ஆஃபரில் எக்ஸ்ட்ரா வாங்கி ஒரு தௌசண்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடுது. அது வந்து சேவிங்ஸ் கிடையாது, அது வந்து ஓவர் ஸ்பெண்டிங். கார்டில் ஸ்வைப் பண்ணிவிட்டு மறந்துடுவோம். கார்டில் அமௌண்ட் போகுதுன்னே நமக்கு ஃபீல் ஆகுது. ஸ்வைப் ஸ்வைப்புன்னு ஸ்வைப் பண்ணிகிட்டே இருப்போம். பட் லேட்டராக பில் வரப்போ பார்க்குறப்போ ஓ my God, இவ்வளோ அமௌண்ட் போயிருக்கா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு கேஷ் வந்து வித்ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து செலவு பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓவர் ஸ்பெண்ட் ஆகாது. பட்ஜெட் இல்லாத லைஃபு. டெய்லி நூறுரூபா தானே, இரநூறுபா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மாலாக ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதை நம்ம இக்னோர் பண்ணிட்டோம் அப்படின்னா மந்த்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம்.
இந்த மிஸ்டேக்கில் நீங்களும் ஏதாவது பண்ணுறீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டார்ட்டில் மணியை சேவ் பண்ண மூணு சிம்பிள் டெக்னிக் என்னன்னு சொல்லி சொல்கிறேன். Thank you.